வருங்கால தலைவன், மக்கள் நாயகன், வருங்கால மாகாண முதலமைச்சர், வைத்தியர், பாராளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்களுக்காக ஈழவனின் வரிகளிலிருந்து. புயலுக்குள் தான் இனிதே தென்றலும் பூங்காற்றும் அடங்கி கிடக்கிறது. சாவகச்சேரியில் மக்கள் கூட்டம் அவன் பின்னால் நின்றனர். அர்ச்சுனா என்றொரு தலைவனின் பின்னால் உலகமே திரண்டது. எதிரிகளின் கூடாரத்துக்குள் தனி மனிதனாக தனது அம்புகளால் வேட்டையாடி எதிரிகளை தின்றடித்தான். சமுத்திரம் படைத்திடும் புது யுகம் ஒன்றை தமிழர் கைகளில் கொடுத்தான். மக்கள் வலிகளை தனித்தே தாங்கி தன் நிகரில்லா ஒரு தலைவனாக உருவெடுத்தான். மக்கள் மனங்களை வென்று சிங்கத்தின் குகையில் ஒற்றை புலியாக சிங்கள தலைமையை திணறடித்தான். திருமலை எங்களின் தலைநகரம் என்று பாராளுமன்றத்தில் உரக்கச் சொன்னவன். இசைப்பிரியா, கிருசாந்தி, பாலச்சந்திரன் படுகொலைகளுக்கு பாராளுமன்றத்தில் நீதி கேட்க துணிந்தவன். ஈழத் தமிழர்களின் பெண்கள் பெருமையை உரக்க சொன்னவன். மலையக மக்களின் இதயங்களில் நிலைத்து நிற்பவன். மானம் ஒன்றே தமிழனின் வாழ்வு என்று மார்த்தட்டி சிங்கள தேசத்துக்கு சூளுரை உரைத்தவன். ஊழல்வாதிகளுக்கு சிம்ம சொற்பனமாக எதிர்த்து நிற்பவன். கண்ணியம் காத்திடும் ஈழப் பெண்களை போற்றி புகழ்ந்தவன். ஆண்ட பரம்பரை மீண்டும் ஒருமுறை ஆள நினைப்பது தவறு என்றா என்று தமிழர்களின் மாண்புகளை தன் உள்ளத்தின் கிடக்கைகளை சிங்கள தேசத்திற்கு உணரச் செய்தவன். முதுகெலும்பில்லா சிங்களத்தின் கை பொம்மைகளை தலைகுனிய வைத்து பதிலில்லா கேள்விகளை கொடுத்த பெருமகன். இவன் தான் தலைவன் என்று தமிழர் மனங்களை வென்று ஊர்க்குழம்ப வைத்தவன். தந்தையின் வீரத்தையும் தாயின் பண்பையும் கற்றுக்கொண்ட பெருமகன் இவன். பாராளுமன்ற ஆசனங்களை தனைகுளிய வைத்து சரவடி போட்டு நான் தான் தமிழன் என்று மார்த்தட்டி தன் அம்புகளால் கேள்விக்கானகளை தொடுத்த தலைவனின் தம்பியாவான். எவருமே சொல்ல முடியாத தமிழர்களின் உணர்வுகளை அச்சமின்றி எதிரிகளின் காதுகளுக்கு கொண்டு சென்றவன். வேங்கையர் வாழும் நாடு இதுவென்று சிங்களத்துக்கும் புலிக்கும் பகை தேடி பாடம் எடுத்தவன். தமிழர்களின் வீரத்தை இலக்கணத்தால் வகுத்து சிங்களத்தின் தலைகளுக்கு பாடமெடுத்த தனியொருவன். வில்வித்தை தெரியாத விண்ணர்கள் என்று கூறும் பச்சோந்தி தமிழர்களுக்கு தன் விழிகளில் பொறிகக்க வகை வகையாய் பாடமெடுத்த தானை தலைவன் வழிவந்த வரி வேங்கை புலியவன். அர்ச்சுனா எங்களின் ஈழவன் தந்த வருங்கால தலைமகன். இவன்தான் எங்கள் தலைவன் என்று முழங்கும் சங்கே முழங்கிட தமிழர்கள் நாம் ஒன்றாய் கூடி அர்ச்சுனா பின் வடம் பிடிப்போம். எமது தலைவிதியை நாமே தீர்மானிக்கும் காலம் விரைவில் வந்துவிட்டது. இந்த பொற்காலத்தை நமதாக்கிக் கொண்டு நமக்கு கிடைத்துள்ள தலைமையை இறுகப் பற்றி கொண்டு அவன் பின்னால் அணிதிரள்வோம். வருங்கால சந்ததிக்கு சிறந்த நாட்டை உருவாக்கி கையில் கொடுப்போம். வெற்றி நிச்சயம் என்று உரக்க சொல்வோம். நாளை தமிழர் தேசம் முடியும் என்ற நம்பிக்கையில் அர்ச்சுனா படங்களை பற்றி கொண்டு அணிவகுப்போம் வாருங்கள். நன்றி, வணக்கம்.